ஒரே சபையில் ஒரே தேவனுடைய ஐக்கியம் என்ற செய்தியிலிருந்து ஒரு சிறு நாடகத்தை இப்பொழுது காண்போம்.
டேய் கிறிஸ்மஸ், என்னடா கிறிஸ்மஸே வந்துச்சு, நமக்கு செருப்பு வாங்க கூட காசு இல்லையே. நம்ம வேணா ஒரு முயல் வேட்டையாடலாம்டா, அதுல வர காசு வேணா ஏதாச்சும் வாங்கிக்கலாம். சரிடா. டேய் கேரட் பண்றாங்க, வா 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 போலாம் போலாம்.
முயல் வேட்டையாட ஜானும் ஜிம்மும் காட்டிற்குள் செல்கின்றனர்.
டேய் ஜான் ஜான் ஜின், நீ அங்க போயிட்டு நான் இங்க வைக்கிறேன். சரி சரிடா. இதை இங்க வைக்கிறேன், நீ அங்க வைடா. சரிடா. சரி. டேய்
ஜான், உனக்கு மாட்டிருக்கு.
ஆமாண்டா, இதுல வர இதுல உனக்கு ஒரு பாதி ஷேர் தரேன்டா. சரிடா. சரி வா. Hello hello
சில வருடங்களுக்கு பிறகு ஜானும் ஜிம்மும் திருமணமாகி ஜிம் பழைய வாழ்க்கையை மறந்து தான் சம்பாதித்த பணத்தை வைத்து நகரத்திற்கு சென்று விட்டான். இடம் ஜானின் வீடு. அவன் மனைவியும் 7 குழந்தைகளும்.
சரி. ஐயோ துணி துணி போடுங்க. குடும்பம் ஒன்றே ஒன்று, அன்பு நிறைந்திடும் திடம் ஒன்று, இயேசுவின் குடும்பம் ஒன்றே ஒன்று, அன்பு நிறைந்திடும் தினம் ஒன்று.
வாங்க, வேலை முடிஞ்சதா?
மார்த்தா, குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்களா?
வாங்க, சாப்பிட்டாங்க.
எங்க எடுத்துட்டு வா மார்த்தா. இதோ பாக்குறேன். என் நண்பன் ஜிம் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அவன் தான் என்னை பார்க்க வர சொல்லி அனுப்பியிருக்கான்.
ஓ அப்படியா? அப்ப நீங்க அவரை பார்க்க போறீங்களா?
இல்ல மார்த்தா, எனக்கும் அவனை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா என்கிட்ட அவ்வளோ காசு இல்லையே. நான் அவனுக்கு வேணா திருப்பி ஒரு லெட்டர் போடுறேன்.
சரிங்க.
சரி மார்த்தா, நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு தூங்கலாம்.
ஆ சரிங்க.
எங்கள் அன்பின் பிதாவே, நீர் பரலோகத்திலிருந்து எங்கள் சிறிய குடும்பத்தை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த உலகம் மேன்மையாக நினைக்கும் எந்த ஒரு காரியமும் எங்களிடத்தில் போனாலும் உம்முடைய அபரிவிதமான சமாதானத்தினால் எங்களை நிரப்பியிருக்கிறீர். எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த வழிதனை நாங்கள் போதிக்க நீர் கிருபை செய்யும். எங்களை வழிநடத்தும் பிதாவே, ஆமென்.
அடுத்த நாள் காலை ஜானின் வீட்டில்.
மார்த்தா, நான் கிளம்பிட்டேன்.
இதோ இருங்க வரேன். தண்ணி இந்தாங்க.
சரி மார்த்தா, நான் போயிட்டு வரேன். குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கோ. நான் அப்படியே அந்த லெட்டரையும் போஸ்ட் பண்ணிட்டு போயிடுறேன்.
ஆ சரி.
ஜான் செல்கிறான். 2 நாட்களுக்கு பிறகு ஜானின் வீட்டில்.
மார்த்தா, சாப்பிட என்ன இருக்கு?
இருங்க, எடுத்துட்டு வரேன்.
Thank you sir. Jim தான் காசோட லெட்டர் அனுப்பியிருக்கான், அவனை பார்க்க வர சொல்லி.
நீங்கள் அப்போ கண்டிப்பாக அவரை போய் பார்த்துட்டு வரணும்.
ஆமா மார்த்தா, நான் கண்டிப்பா அவனை போய் பார்த்துட்டு வரேன். என்கிட்ட இருக்க ட்ரெஸ்லயே நல்ல ட்ரெஸ்ஸா ஒன்று எடுத்து வை.
வைக்கிறேன்.
அடுத்த நாள் காலை.
அடுத்த நாள் காலையில் ஜான் ஜிம்மை பார்க்கும்படியாக செல்கிறான். ஜானின் வீட்டில்.
மார்த்தா, நான் கிளம்பிட்டேன்.
ஆ, இந்தாங்க. ஜிம் மனைவி கேட்டியா கேட்டதா சொல்லுங்க.
கண்டிப்பா மார்த்தா, குழந்தை பத்திரமா பார்த்துக்கோ, ப்ரேயர் பண்ணுங்க.
ஆ ஆ சரிங்க.
இடம் ரயில்வே ஸ்டேஷன்.
ஓ, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நிற்கிது.
ஐயோ, இதெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கே. ஜிம் வேற யாரையும் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தான். சரி, இங்க உட்காருவா, யாராச்சும் வருவா.
ஐயோ, சார் வேற ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரணும்னாரு. அவர் வில்லேஜ் ஆகலாம் இருப்பாருன்னு சொன்னார். அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். சார், நீங்கள் தான் ஜிம்மா?
ஆமா சார், நீங்க யாரு?
ஜான் கூப்பிட்டு வர சொன்னார் சார்.
சரி சார்.
நீங்கள் தான் ஜானா சார்?
ஆமா சார்.
நீங்கள் யாருன்னு கேளுங்க சார். ஜிம் கூப்பிட்டு வர சொன்னார் சார்.
காராடா? போயிட்டு காரில் உட்காருடா.
சரியா?
ஆ, காரா? கார் போக போகுது. போடுறா.
வண்டியில வர அளவுக்கு ஜிம் ரொம்ப பெரிய ஆளாயிட்டான். எங்க ஏதோ பெரிய பில்டிங் குள்ளார போற?
அதான் சார் ஜிம் சாரோட வீடு.
ஓ, இவ்வளோ பெரிய வீட்டுல தங்கி இருக்கானா?
ஆமாம் சார்.
கார் கதவெல்லாம் சாத்திட்டாப்புல. வந்துட்டாரா ஜிம்மு?
யார் சார் நீங்கள்?
நான் ஜிம் ஃப்ரெண்ட் ஜான். ஜிம் தான் என்னை வர சொல்லியிருந்தான்.
கார்டு இருக்கா சார்?
காடா? அப்படியெல்லாம் என்கிட்ட எதுவுமே இல்லையே. ஜிம் தான் வர சொல்லி அனுப்பியிருந்தான். இந்த லெட்டர் அனுப்பியிருந்தான் பாருங்க சார்.
சரி சரி, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன்.
சரி சார்.
இங்கே உட்காருங்க சார், நான் போய் கேட்டுட்டு வரேன். யாரா இவன், பார்க்கவே கோமாளி மாதிரி இருக்கு, என் ட்ரெஸ்ஸும் மண்டையும். சார், உங்களை பார்க்க ஜானுன்னு ஒருத்தர் வந்திருக்கார் சார்.
ஓ, ஜான் வந்திருக்கானா? நான் வரேன்னு போய் சொல்லு. ஓ, ஜான் வந்திருக்கானா? நான் வரேன்னு போய் சொல்லு.
உட்காருங்க சார், வராரு.
ஜான், எப்படி இருக்க? உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ஜிம், நீ எப்படி மாறிட்ட போல?
ஆமா ஜான்.
நான் எதிர்பார்த்ததை விட நீ ரொம்ப பெரிய ஆளா இருக்க ஜிம்.
ஆமா ஜான்.
நான் எதிர்பார்த்ததை விட நீ ரொம்ப பெரிய ஆளா இருக்க ஜிம்.
ஆமா ஜான், வா, உனக்கு இன்னும் சுத்தி காமிக்கிறேன்.
ஆமா ஜிம், உன் மனைவி கேட்டி எங்க? நான் இன்னும் அவளை பார்க்கவே இல்லை.
அவ நல்லா இருக்கா. நைட் பார்ட்டிக்கு போனா இன்னும் வீட்டுக்கு வரல.
என்ன இன்னும் வரலையா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா தான் இருக்கீங்களா?
பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை ஜான். சரி, நீயும் மார்த்தாலும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் ஜிம். கர்த்தருடைய கிருபையில நாங்க சந்தோஷமா இருக்கோம்.
ஓ, அவ வீட்டில் தான் இருக்காளா?
ஆமா ஜிம், அவ வீட்டுல தான் இருக்கா. எங்களுக்கு 7 குழந்தைங்க. உனக்கு எத்தனை பிள்ளைங்க?
ஏன்னா குழந்தைங்க இல்லை ஜான். கேட்டியோட சந்தோஷத்துக்கு குழந்தைங்க ஒரு தடையா இருக்குன்னு இந்த அவ நினச்சிட்டு இருக்கா.
என்ன நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்ப புதுசா இருக்கு ஜிம்.
சரி, நீ ஒரு நிமிஷம் நிறுத்து. உனக்கு இந்த பாட்டு ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம் இருக்கு ஜிம். இது நம்ம சின்ன வயசுல கேரல்ஸ்ல பாடின பாட்டு. இதெல்லாம் எப்படி மறக்க முடியும்?
ஆமா, அப்போ நம்மளுக்கு போட செருப்பு கூட இருக்காது. ஆனா எவ்வளோ சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும்ல. நீனும் அந்த சபைக்கு தான் போயிட்டு இருக்கியா?
ஆமா ஜிம், நான் இன்னும் அந்த சபைக்கு தான் போயிட்டு இருக்கேன். நான் இப்ப அந்த சபையில டீக்கனா. நீ எந்த சபைக்கு போற?
நான் சபைக்கு போகிறது இல்லை ஜான், எனக்கெல்லாம் டைமே இல்லை.
என்ன சர்ச்சுக்கு போறது இல்லையா? அவ்வளோ இப்ப இவ்வளோ நேரம் உன்கிட்ட இருக்க சொத்துக்களை பத்தி பேசுன, அதுல இருந்து சொந்தமா நீ என்ன பெற்றுக்கொண்ட? இந்த உலகத்துல நீ இவ்வளோ பிரயாசப்பட்டு என்ன சாதிக்க போற? இப்பனே உன் ஜீவனை இழந்துட்டீன்னா நீ பட்ட கஷ்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆயிரும் ஜிம்.
ஸோ ஜான், அங்கே தெரியுதுல, அதுதான் என்னோட பேங்க். அதுல எனக்கு பல லட்சம் ஷேர்ஸ் வருது.
ஓ, அப்படியா?
இதோ அங்கே தெரியுது பாரு ரயில்வே ஸ்டேஷன், அதுலேருந்து எனக்கு பல லட்சம் ஷேர்ஸ் வருது.
ஓ,
ஜான் கீழ்நோக்கி பார்த்து அங்கே சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்த தோட்டங்களையும் மற்ற எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு அது எவ்வளவு அழகாய் இருந்தது என்பதையும் கண்டான்.
இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு ஜிம். ஜிம், நான் நிச்சயமா உன்னை பத்தி பெருமைப்படுறேன். ஆனா எனக்கும் மார்த்தாளுக்கு இந்த மாதிரி வசதி எதுவுமே இல்லை ஜிம். ஆனாலும் கர்த்தருடைய கிருபையில நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
ஆமென்.
எனக்கு ஒரு உதவி பண்றியா ஜான்?
இவ்வளோ வச்சிருக்க, இன்னும் எதை எதிர்பார்க்கவ? இப்பவே சர்ச்சுக்கு வர்றதில்ல, இன்னும் நீ எதை எதிர்பார்க்கறியோ?
ஏன்னா நீ என்ன உன்னால் முடிஞ்ச என்னை அந்த பழைய அனுபவத்துக்குள்ளாக என்னை கூட்டிகிட்டு போக முடியுமா? அந்த சமாதானத்தை நான் பெற ரொம்ப வாஞ்சியாக இருக்கேன். அப்படி நான் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டா என்கிட்ட இருக்க பேங்க்கு, என்கிட்ட இருக்க ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்தையுமே நான் உனக்கு ஷேர் பண்ணிடுறேன். எனக்கு இது எதுவுமே வேணாம்.
அல்லேலூயா.
நீ நிச்சயமா அதை பெற விரும்புறியா?
நிச்சயமா ஜான்.
இப்பதான் நான் உன்னை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஜிம். ஜிம், நீ கொடுக்குற எதுவுமே எனக்கு வேணாம். தேவன் கொடுத்த அந்த குடிசை வீட்டுல என் 7 குழந்தைங்க என் மனைவி கூட இருக்கிறதையே நான் வாஞ்சிக்கிறேன். சரி வா, இப்ப உனக்காக நான் ப்ரேயர் பண்றேன்.
நிச்சயமா நான் அதை பெற்றுக்கொள்ள முடியுமா?
நிச்சயமா ஜிம், விசுவாசி. சரி வா, இப்ப உனக்காக ப்ரேயர் பண்றேன். எங்கள் பரலோக பிதாவே, ஜிம்மை போன்ற உம்மை இழந்திருக்கும் அநேகர் இங்க இருக்கக்கூடும். ஒரு மனிதனின் வசதி அவனின் செல்வத்தினால் வராது என்பதை ஜிம்மிற்கு உணர்த்தியது போல இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் உணர்த்தும். இந்த தங்கள் ஜீவனை இழந்து நிற்கும் அந்த நாளில அவர்களுக்காக நிற்பது யார் என்று உணர்த்தும்படி இதை செய்யும் எங்கள் பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா.